Hello everyone, welcome back to our channel. U S ட்ரிப்பில் லாஸ் வேகாஸ்லேருந்து லாஸ் ஏஞ்சலஸ் போகிறதுக்கு ஒரு டொமஸ்டிக் ஃப்ளைட்டில் போயிருந்தோம். அங்கே நம்ம நிலன் என்னெல்லாம் அட்ராசிட்டி பண்ணா அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாப்பாடு கொடுத்த ஃப்ளைட்லலாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டேன். இங்கே வந்து சாப்பாடு வரும்லையா? இங்கே சாப்பாடெலாம் வராதுப்பா.
ஏன்?
இங்கே வராதுடி தங்கம்.
ஏங்க அண்ணாட்ட சொல்லுங்க.
இது சின்ன ஃப்ளைட் தானே, ஒன் ஹவர் ட்ராவல் தானே, டொமஸ்டிக் ஃப்ளைட் இது.
Hello?
Yellow தான். தள்ளு, அம்மா பார்க்குறேன், தள்ளு. Spirit, don't disturb others.
I want this order.
Yeah, I want to sit there. You go and sit there then.
Where? Oh, I want to go with that.
No,
I want to sit there.
if you want to go there, daddy will come here. Okay, huh? Then you go. We three, me, daddy and Anna sit here. You go and sit there.
Oh, but I come here.
Ah.
But,
Only one person can sit there because we are four, right?
but,
What but?
but I want to take this one.
Okay, then you sit here.
அதான்
பதினஞ்சு நாளுமே அங்கே இருக்கிற கிளைமேட்டுக்கு லிப் பாம் இல்லாமல் இருக்க முடியாதுன்றதுனால அவனாகவே எடுத்து எப்போல்லாம் லிப்ஸ் ட்ரை ஆகுதோ இந்த மாதிரி அப்ளை பண்ணிப்பான். இப்போ நல்லா
What the?
போட்டியா? அண்ணன் வந்து சீட்டு வேணும்னு அந்த கார்னர் சீட்டுக்கு போனான். இப்போ நீ இந்த கார்னர் சீட்டில் உட்காந்துருக்கீல, விண்டோ சீட்டில், அது மாதிரி அண்ணனும் விண்டோ சீட் வேணும்னு கேட்குறான். நீ போய் அவங்க கூட உட்காரியா? அண்ணன் இங்கே வந்துடட்டும். அண்ணன் வந்து அப்பா அம்மா கூட உட்காரட்டும். இல்லை, நீ தானே அங்கே போகணுன்னு சொன்ன, நீ அங்கே போ, அண்ணன் இங்கே வந்து உட்காரட்டும்.
No! ஆள் இங்கதான் இருக்கணும்.
ஓ, நீ இங்கே தான் உட்காரணுமா?
ஆள் மட்டும் தான் இங்க உட்காரணும். ஆள் மட்டும் தான் உட்காரணும். நீ போய் போட்டுட்டே இருக்கணும் கூட. வா, இது பைக்கில்
என்ன பெல்ட்டு?
பைக் இதுதான்.
பெல்ட் எது?
இந்த
ஓகே, அது என்னது?
பா இதுதான் பைக். ஓகேயா?
இது என்ன பெல்ட்டு?
Aeroplane bed.
அதான் இதுக்கு பேர் என்னது?
Shibar.
திரும்ப சொல்லு, திரும்ப சொல்லு, இன்னொரு தடவை.
Bed. Shibar. Shibar.
Seat belt.
Seat bed.
ம், ஓகே.
என்னப்பா?
Las Vegas. Bye bye Las Vegas.
இங்கக்கா.
இதான்
இங்க.
இந்த சிட்டி தான் லாஸ் வேகாஸ்.
இதான் இந்த சிட்டி தான்.
ஸோ இந்த சிட்டிக்கு பை சொல்லுவியா?
ஆ, பாய்.
லாஸ் வேகாஸ் எப்படி இருக்கு?
You have to say. You have to tell. You guys have to tell. I already been here.
Oh yeah.
போடு அங்க. ஓ போடு. ஓ போடு ஏரோப்ளேன் போடு.
Tire sound.
அது
எப்படி போகுது? பார்த்த மாதிரியே சொல்லுது. இப்படி இப்படி போகுதா?
Oh, runway வந்து very near.
அங்க ஏரோப்ளேன் ஆடிட்டு போடு.
ஆடிக்கிட்டே போகுதா?
நான் அங்க ஒன்று ஏரோப்ளேன், அங்க ஒன்று அங்க ஒன்று ஏரோப்ளேன், ஒன்று ஏரோப்ளேன்.
பாரு, சுத்தி மலை.
ஆமா, ஏறிச்சுமா. அம்மா, ஏறிச்சு ஏரோப்ளேன்.
ம்.
இப்பதான் daily.
Oh my God.
Oh my God, ஏன் இப்படி பண்ணது ஏரோப்ளேன்?
Las Vegas city.
மொத்த சிட்டி இதான்.
Spirit Wi-Fi is your network of choice, and then tell you about spirit wifi dot com.
என்ன அது மண்ணு.
மண்ணா?
கடுவல் கடுவல்.
கடல் இல்ல, மண்ணு.
மண் சேர்த்து கடல்.
கடல் வந்துருச்சா என்ன? இல்லையே.
தான்.
ஃபுல்லா இது வந்து டெசர்ட், பாலைவனம்.
அதான் சேட்டுக்கு கடல் மலை.
ஓ, தண்ணியும் இருக்கா? அதான் வந்து கடல் சொன்னியா?
கடல்.
பட் அது கடல் இல்லம்மா, அது மலையோட ஷேடோ.
அம்மா, இது காடு.
கொஞ்ச நேரத்துலேயே கீழே உட்காந்துட்டு ஷூவெல்லாம் கழட்டிட்டு சாக்ஸை நல்லா ஃபோல்ட் பண்ணி ஷூக்குள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தான். ஏ, ஷூ போடுறா.
Uh, folks, my flight deck just commence our initial descent to Burbank. Uh, should be touching down in uh, about twenty minutes or so.
வந்தாச்சு.
Latest weather, winds about seven miles an hour from the southeast, good visibility, clear skies, currently seventy-six degrees.
எந்திரி எந்திரி, shoe போடு, socks போடு.
Thanks for flying Spirit.
தம்பி, ஷூ போடணுமா? கிளம்பிட்டோம், இறங்க போறோம்.
Remain. That signal sign is still on. It will remain on for the duration of the flight, so if you are up and about the cabin, please turn your seat fasteners.
ஐ பண்ணி
போச்சு, எனக்கு தெரியாது, நான் வந்துட்டாங்க.
அப்பா சூக்கு நம்ம நம்ம சூக்கு.
You don't disturb. நிற்கிற சைஸை பாருங்களேன். இப்படி யாராச்சும் நிற்பாங்களா? சீட்ல எல்லாம் நிற்கவே கூடாது.
நானே சைஸ். ஒரு ஒன்று மட்டும் சாப்பிட்டு.
இப்போ அதை தூக்கி அதில்.
முன்னாடி பார்த்து வா.
குடிக்கிறேன்.
ஃபேமிலி vlog இல்லாமல் நிலனோட அட்ராசிட்டிஸ் மட்டும் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.